வணக்க நண்பர்களே, இது உங்களோட G K FARM. நம்ம ஊரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வார சந்தை நடக்குது. அந்த சந்தையை நான் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறேன். அந்த வார சந்தையில் நான் என்ன பண்ணுவேன்னா, முட்டைக்கோஸ் தழை, காலிஃப்ளவர் தழை, வேஸ்ட்டு தக்காளி, கொய்யாப்பழம், மாம்பழம், புதினா, கொத்தமல்லி மாதிரியான நிறைய இயற்கை கழிவுகள் இருக்குது. அங்கே சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற பொருட்கள்லாம் போகும்போது கடைசியில் தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. நான் ஒரு பத்து மணிக்கு மேலே சந்தைக்கு கிளம்பி போவேன். பத்து மணிக்கு மேலே சந்தை முடிகிற டைமு. அந்த நேரத்தில் நான் போகும்போது எனக்கு தேவையான எல்லா பழங்களையும் கீரைகளையும் காய்கறியோட வேஸ்ட்டுகளையும் எல்லாத்தையும் நான் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நேராக காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பண்ணைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஒரு பணச்செலவில்லா தீவனம். இந்த சின்ன விஷயங்களை செய்தால் நம்ம கோழிகளுக்கு உணவு செலவு ரொம்ப குறையும். மார்க்கெட்டில் வாங்குகிற தீவனம் எல்லாமே காசு செலவு அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நாம் சேர்த்து கொடுத்தா மிகச்சிறந்த விஷயமாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஊரில் உள்ள வாரச்சந்தையை நல்லா கவனித்து பாருங்கள். அங்கே இப்படி இருக்கிற வேஸ்ட்டு பழங்கள், காய்கறிகள் எல்லாம் நிறைய கிடைக்கும். கூச்சம் இல்லாமல் நம்ம கோழிகளுக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருங்க. இது நல்லது தான், தீங்கு கிடையாது. ஒருவேளை உங்கள் பக்கத்தில் சந்தை இல்லாத இடத்துல கூட பக்கத்தில் சின்ன கடைகள் இருக்கும். இந்த கடைகளிலும் இப்படி தான் ஓரமாக கொட்டி கிடக்கும். அதை கூட நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணையில் வந்து கோழிகளுக்கு போடலாம். எடுத்துகிட்டு வந்த மாம்பழத்தை கூண்டில் வச்சு பராமரிச்சுட்டு வர கோழி குஞ்சுகளுக்கு தனித்தனியாக பிரித்து போட்ட அந்த குஞ்சுகள் ஒன்றோடு ஒன்று அடிச்சிக்காமல் தன்னோட பங்கை அழகாக விரும்பி சாப்பிடுது. கொண்டு வந்த தக்காளி பழத்தை ஆடுகளுக்கும் ஒரு தட்டில் போட்டு வச்சேங்க. அந்த ஆடு பொறுமையாக நிதானமாக அந்த தக்காளி பழத்தை ரசித்து ருசித்து சாப்பிட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. தக்காளி பழம் மட்டும் இல்லைங்க, கொய்யா பழம், மாம்பழம் அப்படின்னு எல்லாத்தையுமே அது நல்லா சாப்பிட்டதுங்க. இப்போ நம்ம எடுக்கும்போது அதை முழுசாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசி நேரத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை எடுத்தோம். இருந்தாலும் அது சாப்பிட்டது பத்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே தாங்க இருந்தது. வேப்பந்தலையும் பக்கத்துலேயே கட்டிருந்தோம். வேப்பந்தலையை சாப்பிட்டு இந்த கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு உடனே போய் தக்காளி பழத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருது. பக்கத்தில் பாருங்கள், இந்த கோழி அடையில் படுத்திருந்த கோழிங்க கீழே மாம்பழத்தை வச்சோடனே மேலேருந்து கீழே இறங்கி வந்து இந்த மாம்பழத்தை அழகாக கொத்தி பொறுமையாக தின்னுச்சுங்க. பொறுமையாக சாப்பிட்டு ஆடுக்கு வச்சுருந்த அந்த கஞ்சி தண்ணியும் வயிறார குடிச்சிட்டு மறுபடியும் போய் மேலே ஏறிடுச்சுங்க. தண்ணி குடித்ததையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு அந்த வீடியோ. நம்ம பண்ணையில் கோழிகளுக்கு ஆடுகளுக்குன்னு தனித்தனியாலாம் தீவனம் கிடையாதுங்க. கோழிகளுக்கு வைக்கிற தீவனத்தை ஆடும் சாப்பிடுது, ஆட்டுக்கு வைக்கிற தீவனத்தை கோழியும் சாப்பிடுது. தண்ணியும் சரி, த ஆடுகளுக்கு வைக்கிற கஞ்சி தண்ணியும் கோழிகள் வந்து குடிக்குது, கோழிகளுக்கு வைக்கிற அந்த மூலிகை தண்ணியும் ஆடுகள் வந்து குடிக்குது. அதனால் ரெண்டோட ஆரோக்கியமும் நல்ல முறையில் இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
இந்த பண்ணை தொழிலில் நம்மளால் ஜெயிக்க முடியும்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் மட்டும்தாங்க. நம்ம தீவன செலவை முடிஞ்ச வரைக்கும் செயற்கையான தீவனத்தை குறைச்சிட்டு இயற்கையான தீவனத்தை அதிகப்படுத்தும் பொழுது தான் இந்த பண்ணையோட தொழிலில் நம்மளால் முழுமையாக ஜெயிச்சு மேலே வர முடியும். முடிஞ்ச வரைக்கும் செயற்கையான தீவனங்களை கட் பண்ணிவிட்டு இயற்கையான தீவனத்துக்குள்ளே வாங்க, செலவுகளும் குறையும் நமக்கு. முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சி கொண்டு வந்தால் தான் நம்ம இந்த பண்ணை தொழிலில் சக்ஸஸ் அடைய முடியும். நம்மளோட பண்ணையில் இந்த கோழி குஞ்சுகளை இன்னும் மூணு மாதத்தில் நம்ம வளர்த்து எடுத்துருவோம். இந்த மூணு மாதத்துக்கு அப்புறமா நம்ம விற்பனையை செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்மளோட இந்த பண்ணையில் நம்ம போட்டிருக்க எல்லா ஏற்பாடுகளுக்கும் நான் கொடுத்துருக்க கேரண்டி பீரியட் வந்து ரெண்டு வருஷம் தாங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம இந்த பண்ணையை முடிஞ்ச வரைக்கும் வளர்ச்சி அடைய செஞ்சு இதிலிருந்து வியாபாரம் பண்ணி பண்ணைக்கு நம்ம செஞ்ச செலவுகளை எடுத்து அதிலிருந்து லாபத்தை கட்டாயமாக பார்த்தே ஆகணும். லாபத்தை பார்க்குறதுனா நம்ம இந்த பண்ணை தொழிலை இதோட முடிக்க போகிறது இல்லைங்க. அடுத்த இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பண்ணையை நம்ம வேறு அளவுக்கு டெவலப் பண்ண போகிறோம். அந்த டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம இதிலிருந்தே நம்ம பணத்தை எடுத்து தான் நம்ம பண்ணையை நான் டெவலப் பண்ணி ஆகணும். அதனால் நான் இதில் முழு நேரமாகவே இறங்கியிருக்கேன். முழு நேரமாக என்னால் இந்த பண்ணையில் என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு நாளும் யோசிச்சுட்டு இருக்கேங்க. நான் யோசிக்கிற அத்தனை விஷயத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுதுன்னா என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை சரியாக இருந்தால் எடுத்துக்கங்க, தப்பாக இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள் கமெண்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஜிகே ஃபார்மில் உருவாக்குற மொத்த வீடியோவும் முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் நான் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு பண்ணையாக போய் கலெக்ட் பண்ண விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சேகரித்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை எக்ஸ்பிரிமெண்ட்டில் நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ ஒன்று ஒன்றையும் போடுறேன். அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜிகே FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.